வணக்கம். என்ன ஐயோன்ற நான் ஒரு கேள்வி கேட்பேன், நீங்க பதில் சொன்னா உங்களுக்கு ஒரு பரிசு தருவேன், அவ்வளவுதான். சரியா? உங்களோட பேரை சொல்லுங்களேன்.
அஜிதா.
அஜிதா. நான் தமிழ் சத்தம் வலைவலியில இருந்து வரேன். எங்க இருந்து வரேன்? தமிழ் சத்தம். சரி, நான் உங்கள்ட்ட ஒரு சின்ன கேள்வி ஒன்று கேட்கிறேன். உங்களுக்கு போட்டோ காப்பி தெரியுமா? போட்டோ காப்பி அடிச்சிருக்கிறீங்களா? போட்டோ காப்பின்றது ஆங்கில பேர் தானே. போட்டோ காப்பிக்கு தமிழ்ல என்னன்னு சொல்லணும், அவ்வளவுதான். தெரியாது? தெரியாதா? சரி, தெரியாதுன்றது ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் உங்களுக்கு சொல்லி தரேன். சரியா? எல்லாத்துக்கும் முதல்ல நான் உங்களுக்கு ஒரு சின்ன பரிசு ஒன்று தரேன். எடுங்க, எடுங்களேன், எடுங்களேன். நான் சரி, இந்தாங்க. அஹ், என்ன இருக்கோ பாப்போம்.
தெரியாதே.
எடுத்து பாருங்களேன், எடுத்து பாருங்களேன், என்னன்னு பாப்போம், என்னன்னு பாப்போம். என்ன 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 என்னமா சட்டை? சின்ன இருக்காங்களா வீட்டுல? இருக்காங்களா? பிரயோசனப்படுமா இப்ப? அப்ப சரி, பொங்கலுக்கு சட்டை எடுத்தாச்சுன்னு. இது சுல்தான் கடையால தந்திருக்கிறாங்க, ஓட்டமாவடி சுல்தான் கடையால. சரியா? சரி, ஆ, தமிழ் சத்தம்னு சத்தமா சொல்லுங்க ஒருக்கா. நான் உங்களுக்கு சொல்லி தரேன் போட்டோ காப்பி தமிழ்ல என்னன்னு சொல்லுங்க. அப்ப த- இப்படி இப்படி சொ- தமிழ் சத்தம் அப்படி சத்தமா சொல்லணும். சொல்லுங்க.
தமிழ் சத்தம்.
நல்லா சத்தமா.
தமிழ் சத்தம்.
நன்றி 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 நன்றி. சரி, அஹ், நாங்க போட்டோ காப்பிக்கு சொல்றது என்னன்னு சொன்னா, இந்த வீடியோக்கு நமக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறது சுல்தான் கடையிலிருந்து. இங்க சின்ன பிள்ளைகளுக்கான டெனிம் வகைகள்ல இருந்து, டிஷர்ட் வகைகள்ல இருந்து, ஷூ ஐட்டத்துல இருந்து எல்லா விடயத்தையுமே பளபளப்பான முறையில பல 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 பலன்னு கொட்டி வச்சிருக்காங்க. நீங்க கொல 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 கொலன்னு இந்த கடைக்கு வாங்க, அஞ்சு வீதம் டிஸ்கவுண்ட் தருவாங்களாம். ஆனா இந்த வீடியோ நீங்க காட்டுனீங்கன்னா அவங்க இருபது வீதம் டிஸ்கவுண்ட் உங்களுக்காக கழிச்சு தருவாங்க. இப்பவே சுல்தானுக்கு வாங்க, ஆசையா இருக்கும். ஒளி நகல் என்னது?
ஒளிநகல்.
தெரியாத விஷயத்தை கற்றுக்கொண்டீங்களா? வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், நன்றி.